يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பரிசுத்தமான திருமறையிலே சொல்லி காட்டுவான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். உலகத்திலே பிறந்துவிட்ட எல்லா நஃப்ஸுகளுமே, எல்லா நஃப்ஸுகளும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுவான். சுவைக்குதல் அப்படின்னாலே என்ன தெரியுமா? கொஞ்ச நேரம்தான். ஹல்வா சுவைச்சு சாப்பிட்டாரு, எவ்வளவு நேரம் சாப்பிடுவார்? ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம். நல்லா சுவைத்து சர்பத்து குடிச்சாருங்க, எவ்வளவு நேரம்? ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம். அதை போலவேதான் ஒவ்வொரு நஃப்ஸும் மரணத்தை சுவைக்கிறது. அது மரணித்து போவதில்லை, மரணத்தை சுவைக்கிறது. என்றால் திரும்பவும் அல்லாஹ் தன்னுடைய ரூஹை அதிலே ஊதி மீண்டும் அதற்கு அல்லாஹ் உயிர் கொடுக்கிறான். அதற்கு விசாரணை நடைபெறுகிறது. முன்கர் நக்கீர் வர்றாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ் வர்றாங்க, எல்லாமே நடக்குது. அப்ப மரணித்து போவதில்லை, மரணத்தை ஒவ்வொரு ஆன்மாவும் சுவைக்கிறது. அதான் அதற்கு விளக்கம். சூஃபிகள் இறைஞானிகள் தரக்கூடிய விளக்கம் அப்படித்தான். மரணத்தை ஒவ்வொரு ஆன்மாவும் சில நேரம் சுவைக்கிறது. அல்லாஹ் அப்படியாக மரணித்து போன அந்த ஜிஸ்மை, அந்த உடலை அல்லாஹ் ரசூல் நமக்கு காட்டி தந்த வழிமுறை மண்ணுக்குள்ளால் புதைத்து விட வேண்டும். முதன் முதலாக ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய 2 மகன்கள் காபில், ஹாபில். காபில் என்பவர் தன்னோடு பிறந்த சகோதரர் ஹாபிலை கொலை செய்து விட்டார். முதல் கொலை உலகத்திலே. அந்த கொலை நடந்த உடனே அவருக்கு தெரியல, அந்த உடலை என்ன செய்யணும்னு தெரியல. அல்லாஹ் ஒரு காக்காவை அனுப்பினான் நமக்கு பாடம் கற்றுத்தர. அல்லாஹ் அக்பர். ஒரு காகம் வந்துதான் பூமியை தோண்டி அதற்குள்ளால் அடக்கம் செய்ய வேண்டும் என்கிற பாடத்தை கற்றுக் கொடுத்தது. அதன் பிறகு காபில் ஹாபிலை மண்ணுக்குள்ளால் புதைத்தார்.
அப்படியாக அந்த உடலை, முஸ்லிம்களினுடைய உடலை கபருக்குள்ளே வைக்கிற போது நம்முடைய கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லி கபருக்குள்ளே வைக்க வேண்டும். சும்மா கொண்டு போய் கபூர்ல வச்சிடக்கூடாது. அதற்கு ஒரு வார்த்தை, அதை சொல்லி அதன் பிறகுதான் அந்த உடலை மண்ணிலே வைக்க வேண்டும். அது என்ன வார்த்தை? ஹதரத் அப்துல்லாஹி இப்னி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய திருத்தூதர், நம்முடைய உயிருக்கு உயிரான நம் உயிரையும் விட மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா வதஅதும் மௌத்தாக்கும் ஃபில் குபூரி, உங்களிலே மரணித்து விட்டவர்களை நீங்கள் கபூர்களிலே, அந்த மண்ணறைகளிலே நீங்கள் வைக்கிற போது, ஃபகூலு, நீங்கள் சொல்லுங்கள், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர். அது ஒரு செத்த ஜடம் அல்ல, டெட் பாடி என்பது இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு தான். நம்முடைய பார்வையிலே அந்த உடலும் கூட மகத்துவமானது. இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு வேண்டுமானால் அது ஒன்றுமே இல்லாததாக தெரியும். அதனால் தான் அவர்கள் எரித்து அதை பஸ்மமாக்கி விடுவார்கள். ஆனால் இஸ்லாத்தினுடைய பார்வையில் அந்த உடலுக்கு ஒரு கண்ணியம் உண்டு. அதனால் தான் பெருமானார் சொல்லுவார்கள், நீங்கள் மையத்தை குளிப்பாட்டுகிற போது மென்மையாக நடந்து கொள்ளுங்கள். அவர் தான் மூத்தா போயிட்டாருன்னு படக்குன்னு இந்த பக்கம் திருப்புறது, அந்த பக்கம் திருப்புறது, சூடா சுடுதண்ணியை ஊத்துறது செய்யாதீர்கள். பெருமானார் கண்டித்தார்கள். ஒரு உயிரோடு இருக்கக்கூடியவன் எதை கொண்டெல்லாம் நோவினை அடைவானோ அவை அனைத்தை கொண்டும் இறந்து போன அந்த உடலும் நோவினை அடையும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹு அக்பர். நம்முடைய மார்க்கத்தினுடைய பார்வையே வேறு. அல்லாஹு அக்பர். நபி சொன்னாங்க, மரணித்து போன அந்த உடலை நீங்கள் கபரிலே வைக்கிற போது ஃபகூலு, சொல்லுங்கள், பிஸ்மில்லாஹி, அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு நான் வைக்கிறேன். வஅலா மில்லத்தி ரசூலில்லாஹி. இந்த வார்த்தையை எல்லோரும் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். எல்லாம் நம்ம ஒவ்வொருத்தவங்களும் மௌத்தா போறாங்க, நம்ம தான் கொண்டு போய் கபர்ல வைக்கிறோம். அங்க இருக்கக்கூடிய யாருக்காவது இந்த வார்த்தை தெரிந்திருக்க வேண்டும். சும்மா கொண்டு போய் கபர்ல வச்சிடக்கூடாது. நபி அப்படி நமக்கு சொல்லித் தரவில்லை. அது ஒரு புனிதமான உடல், அது ஒரு முஃமின், அது ஒரு முஸ்லிம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்ன உடல் அது. தன்னுடைய நெற்றியை அல்லாஹ்வுக்காக வேண்டி பூமியிலே வைத்து சஜிதா செய்த உடல் அது. அத்தஹியாத்திலே அமர்ந்து அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் என்று கலிமா விரலை உயர்த்தி மின்பு கீழே வைத்த உடல் அது.
தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலை நோக்கி காலம் காலமாக நடந்து சென்ற உடல் அது. அது சாதாரணமானதல்ல, அது டெட் பாடி அல்ல. நம்முடைய பார்வையில் அது ஒரு உயர்தரமானது, கண்ணியமானது அந்த உடல். அதனால்தான் பெருமானார் சொன்னாங்க, கபருக்குள்ளே வைக்கிற போது ஃபகூலு சொல்லுங்கள், பிஸ்மில்லாஹி, அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நான் வைக்கிறேன், வலா மில்லத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மில்லத், மில்லத் என்றால் மார்க்கம், தீன். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மில்லத்தின் மீது, அவர்களினுடைய மார்க்கத்தின் மீது இருக்க இந்த உடலை நான் வைக்கிறேன் என்று சொல்லி வையுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நண்பர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுவரை யாரெல்லாம் அவரிடத்திலே சென்று விட்டார்களோ அவர்களுக்கு இதுபோன்று சொல்லப்படாமல் வைத்திருந்தார் ரஹ்மானே, இப்போது அப்படி சொல்லப்படாமல் வைத்த எல்லோருக்காக வேண்டியும் இப்போது நாங்கள் சொல்லுகிறோம், பிஸ்மில்லாஹி வஅலா மில்லத்தி ரசூலில்லாஹி என்று நாங்கள் சொல்லுகிறோம். அல்லாஹ் எங்களுடைய உடலை அடக்கம் செய்கிற போது இந்த புனித திருவார்த்தையோடு நாங்கள் அடக்கம் செய்யப்பட வேண்டும். அதே வேளை எங்களை நீ மன்னிக்க வேண்டும், அதே நேரம் எங்களை நீ பிரியமாக பார்க்க வேண்டும். அதற்கு எங்களுக்கு நீ அருள் செய்வாயாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.
வஅலா